முடியல மக்களே. என்ன மாதிரி வந்து இருக்குமென்று பார்க்காத. ஒரு லைட் ஹவுஸ் தெரியுது பாருங்க, இந்த வடமுனை கடல். இதே வந்து ஹலோ வணக்கம் உறவுகளே, நான் Sun Thanesh. நாங்கள் இப்பொழுது மக்களை வந்து எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா இலங்கையினுடைய வடமுனை, அதாவது யாழ்ப்பாணத்தில் பருத்தித்துறை இந்த லைட் ஹவுஸுக்கு பக்கத்தில் வந்து இங்கே பாருங்க, உங்களுக்கு தெரியும், நான் உங்களுடைய காட்டுறேன். இந்த இதில் ஒரு தவாப்பட்டி ஒன்று இருக்குது, இலங்கையின் வடமுனை வந்து காட்சிப்படுத்திங்கன்னா. இதுக்கு பின்னால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக வந்து அப்படியே கடல் கடல் தான் ஃபுல்லாக அப்படியே சுத்த வர ஃபுல்லாக கடலாக இருக்கும். இன்றைக்கு வந்து ஜனவரி 10ஆம் தேதி 2026. தற்சமயம் வந்து எங்களுடைய நாட்டில் வந்து பல இடங்களில் வந்து இந்த நிலவி வார இந்த தாளமுக்கம், இந்த கடல் கொந்தளிப்பு, வேறு இந்த சூறாவளி காற்று இந்த தாக்கம் வந்து என்ன மாதிரி வந்திருக்குன்னு சொல்லி முக்கியமான ரெண்டு கடற்கரை காட்ட போகிறேன். ஒன்று வந்து இலங்கையினுடைய யாழ்ப்பாணம் பருத்துறை வடமுனை கடல் ஒன்று காட்டி போட்டு, அதுக்கு பிறகு வந்து கற்கோவளம் அப்படி பக்கத்தில் ஒரு கொஞ்சம் தூரம் அவங்க போயிட்டு அந்த கடல் இந்த தாக்கம் வந்து என்ன மாதிரி வந்து இருக்குது, எவ்வளோத்துக்கு கடல் கொந்தளிப்பு இருக்குது, இந்த காற்று வந்து என்ன மாதிரி அடிக்குன்னு சொல்லி அப்படியே பார்க்கலாம். முக்கியமாக ஊரில் வந்து எங்கள் சேனலுக்கு முதல் முதல் யாராவது வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே, நீங்கள் இப்போ பார்க்குற இடம் வந்து எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் பருத்துறை வடமுனை கடல் பாருங்க, உங்களுக்கு தெரியும். இது முக்கியமான ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு இடம் உண்டு. பின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு தெரியும் பாருங்க, ஒரு லைட் ஹவுஸ் தெரியுது பாருங்க, ஒரு பெயர் பெற்ற லைட் ஹவுஸ். அங்கே பெரிய ஒரு இராணுவ கேம்ப் ஒன்று இருக்குது, நேவிண்ட கேம்ப். இதுக்கு பின்னாலாம் பாருங்க இந்த கடல், இலங்கையின் வடமுனை கடல், சரியா? Northern point of Sri Lanka பார்த்தீங்களா? அப்படி நாங்கள் பார்த்து கொண்டு பின்னால் போவோமா? இந்த வரோம் கடலை எப்படி வந்து கொந்தளிக்குன்னு சொல்லி, கடலின் கோர தாண்டவம். இந்த தாளமுக்கம் வந்து இன்றைக்கு நேற்றுன்னு சொல்லி இல்லை, ஆனால் இப்போ வந்து இது இந்த கடல் கண்ணா அந்த கடலின் முன்னோக்கி வந்த விதம் இருக்குல்லோ, அதை பார்க்கத்தான் மக்களுக்கு சின்ன ஒரு பயம் ஒன்று இருக்குது. சரியான காற்று மடிக்கு பாருங்க, வந்தா அலைய பார்த்தீங்களோ, என்னையும் தூக்கி எறியுதா? முடியலை மக்களே, அவ்வளோத்துக்கு சரியான காற்றா இருக்குது. கூட பிடிக்க தூக்கி அப்படியே மடக்கி முறிக்க போய் போல. இந்த தென்னை மரங்களை பாருங்க, இந்த காற்றுலாம் வந்து அடிக்கிற அடியில் இந்த பனை மரங்கள்லாம் வந்து எவ்வளோத்துக்கு அப்படியே சாய்ச்சி கொண்டு போகுது. இந்த அடுத்தது மக்களே, நாங்கள் இப்போ இன்னொரு கடற்கரை போய் பார்க்க போகிறோம். அதாவது கற்கோவளம், எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் பருத்துறை கற்கோவளம். அது சரியான அலை வந்து அடிக்கிறது வந்து கூட இருக்கும். அங்கே போயிட்டு நாங்கள் அந்த கடல் இந்த கொந்தளிப்பு நாங்கள் இப்போ பார்க்கலாமா?
வந்துட்டோம் வந்துட்டோம் மக்களே, முக்கியமான கடற்கரைக்கு வந்துட்டோம். ஈரோடு மோட்டர் பைக் இங்கே மக்களே, நாங்கள் இப்போ எங்கள்ட பருத்துறை கற்கோவளம் கடற்கரைக்கு வந்துட்டோம். ஒரு மாதிரி மோட்டார் பைக் ஓடிக்கொண்டு வரைக்கல காத்தன்னு சொல்லி சொன்னால் அப்படி சரியான காற்று. ஹெல்மெட் எல்லாம் வந்து போட்டு மூடிக்கொண்டு ஓடிக்கொண்டு வந்த நாங்கள் ரெண்டாலும் ஓட முடியலை, சரியான காற்றா இருந்துச்சு. இந்த கற்கோவளம் இந்த கடற்கரையை பார்த்தீங்கன்றால் இந்த கடல் இந்த தாக்கம் வந்து எந்த அளவுக்கு அலையெல்லாம் வந்து சரியான என்ன மோசமாக அடித்து கடல் வந்து முன்னோக்கி வந்து இதில் ஒரு பாலம் ஒன்று இருக்குது. இதில் காட்டுற வடிவா இந்த பாலம்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஒரு ஆறு மாதிரி கீழே ஓடிக்கொண்டிருக்கும். நாங்கள் வந்த ரோட்டை காட்டலாம்னு சொல்லி சொன்னால் என்ன சொல்றது, அவ்வளோத்துக்கு மழை இருந்தால காட்ட முடியலை. சும்மா காட்டுற மாதிரி மேலோட்டமாவா. நான் கற்கோவளம் கடற்கரைக்கு வர பகுதி வேறு வந்தால் இதில் வந்து இந்த மீன்லாம் வந்து ஏலம் கொடுக்கலாம். இதில் வந்து பாருங்க, இந்த இடத்த பாருங்க. இதில் வந்து பாருங்க வந்தா ஒரு ஆறு மாதிரி ஒன்று ஓடுதுல கீழால. சரியான காலம். இதுலயே குறைஞ்ச நான் நினைக்கிறேன் ஒரு கடைசி ஒரு 10 அடி காலம் இருக்குமா. எப்படி காத்தடிக்கு பாருங்க இந்த கடற்கரை சைட் பக்கம் மழையும் தானே சேர்த்து அப்படியே. அப்படியே போய் பார்ப்போமா, கடலை பார்க்கலாம். எல்லா போட்டையும் கொண்டு வந்து அப்படியே மேலே ஏற்றி விட்டாச்சு. ஏனென்றால் அங்கால கரைக்கு விட்டால் தண்ணி வந்து அலை வந்து மோசமா அடிச்சு கொண்டு போயிடும் போட்டை. எப்படி வேணும் அலை வந்து இப்போ கொஞ்சம் இருக்குது, உங்களுக்கு தெரியும் கடலுக்காக. இதுல ஒரு அண்ணா ஒரு வார வந்த பாதை காட்டிட்டு போவான். ஓகே, போனோம்னு சொல்லி சொன்னால் கடற்கரையை பார்க்கலாம். பிள்ளைங்களே, நான் சும்மா அந்த கடலின் அந்த தாளமுக்க நிலவரம் வந்து என்ன மாதிரி வந்து இருக்குமென்று பார்க்க. நேற்று 9ஆம் தேதி ஜனவரி, அதிலிருந்து இன்றைக்கு 10ஆம் தேதி வரைக்கும் காற்று வந்து நிற்குதாம். இன்னும் குறையவே இல்லையா?
கற்கோவளம் கடலை எப்படி இருக்குன்னு சொல்லி சரியா முன்னோக்கி வந்துட்டுதா. ஓகே, எப்படியே வேற வேற விஷயங்கள் தான் இருந்தா பார்க்கலாம். கிணற பாருங்க. இதே வந்து பெருசா ஆழம் இல்லை சும்மா அது நான் நினைக்கிறேன் இந்த மீன்பிடி இந்த போட்டில் வந்து கழுவுறதுக்கு அதையும் பாத்தீங்களா? கொந்தளிப்ப பாருங்க மக்களே, எந்த புயல் வந்தாலும் அசர மாட்டாங்க. அவ்வளோத்துக்கு நடுக்கமா இருக்குது. குளிர் காத்து வேற மோசமா அடிக்குது, அலைகள் தாக்கம் வேற. அப்படியே கொஞ்சம் தூரம் பார்த்து கொண்டு போவோமா. அப்படியே போனோம்னு சொல்லி சொன்னால் அங்கால மணக்காடு, குடத்தனை, அந்த பகுதி மருதங்கேணி பக்கமெல்லாம் அப்படியே இந்த கடல் வருது. அப்படி அப்படி இருக்கும். இந்த வந்தாங்க ஏற்கனவே இருந்தது, ஆனா குறைவா இருந்தது, இப்போ கொஞ்சம் கூடவா இருக்கு. இப்போதைக்கு மீன் பிடிக்க பெரிய ஒரு போட் போட்டை பாத்தீங்களா? இதுலயே வந்து பாருங்க வந்தா வலையெல்லாம் போட்டு கட்டி வச்சுக்கணும். ஏனென்றால் மீன் வந்து சில இதுக்காலே அப்படியே வரும். இந்த இடம் வந்து எங்களுடைய யாழ்ப்பாணத்துல திரும்ப சொல்லிக் கொள்றேன், பருத்தித்துறை கற்கோவளம் கடற்கரையா அதான் பாக்குறீங்க. நாங்கள் முதல் பார்த்தது என்ன வடமுனை, அது வடமுனை கடற்கரை இடம். இது வந்து கிழக்கு பக்கமா. இதுல போய் நின்றாலே சில இடிஞ்சு இடிஞ்சு விழுந்து போகும் தெரியுமா? சரியான ஆழம். என்ன ஆடி அடிக்குது, தூக்கி எறியுதா? சுனாமி மாதிரி வருது வேற வந்தா. இதுல ஒரு ஐயோ வந்து என்ன கொண்டு வராரு? என்னது என்னது ஐஸ் பண்ணி என்னது காட்டி வலை கொண்டு வரா? என்ன மீன் பிடிக்க போறீங்களோ? ஆ நாளைக்கே வந்து பார்ப்பீங்க. இப்போ நீங்கள் எடுக்க மாட்டீங்க மீன். சரி சரி, ஓகே ஓகே ஓகே. மீன் விலை போட்டுட்டு நாளைக்கு வந்து எடுப்பாரா? ஏன்னா
தொடுதால வருங்க.
ஓ சும்மா அந்த கரியால வரைக்கும் மீன் இல்லைன்னா ஆறு மாதிரி ஓடும். அப்போ விலையை விரிச்சு விட்டால் ஏன்னா ஓ அப்படி இறங்கி போறாரா? ஓ ஓ ஐயோ அவ்வளோ ஆள் பார்த்தீங்களா? அப்படி ஆழம் கரையிலே பார்த்தீங்கன்னா ஆழத்தை அவையில தெரியும் ஓரளவு எங்கே போகணும் மாட்டேன்னா. எது மட்டும் போனாலும் நல்ல ஆழமாக இருக்கும், எது மட்டும் ஆழம் குறைவாக இருக்கும் மட்டும் தெரியும் அவைகளுக்கு. இந்த ஊராக்கலானே அங்கால போய் தான் போட போறானே. ஏற்கனவே வலை வந்து கட்டி போட்டுருக்கு. இந்த ஆள் முடிய வலை போட்டுட்டு நாளைக்கு தான் இந்த ஆள் வலையை வந்து ஆள் எடுக்கணும். இந்த ஆள் இதுக்குள்ள மாட்டி போகணும். ஆள் தானே. போமே என்ன. சரி உறவுகளே, நீங்கள் வந்து எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் பருத்துறை லைட் ஹவுஸ், அதாவது வடமுனை கடற்கரையின் நிலவரம் வந்து இந்த தாளமுகத்தால் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த கடற்கரையை காட்டிக்கொண்டு அப்படி அடுத்தது இந்த கற்கோவளம் கடற்கரை வந்து இந்த மீனவர்களுடைய இந்த கடற்கரை சைட் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி நம்மளை காட்டியிருப்பேன். கடல் வந்து எவ்வளவு முன்னோக்கி வந்திருக்குது, என்ன மாதிரி காத்து இந்த வேகம் இருக்குன்னு சொல்லி காட்டியிருப்பேன். நான் இப்போ இந்த கேமராவை திருப்பி கதைக்கலாம் இருக்குது, ஏன்னா அவ்வளோ சரியான காற்றா இருக்குது. அப்போ கிட்ட பிடிச்சா கதைக்கணும். இந்த வீடியோ பற்றின கருத்தை வந்து எங்களை மறக்காமல் தெரிவிங்கோ. அடுத்தடுத்த வீடியோ வந்து நாங்கள் நம்ம சிறப்பாக வந்து எல்லாம் வடிவாக எடுத்து காட்டுவோம். சேஃபாக இருங்கோ. மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம். எப்படி கொந்தளிக்குதா?